So Bigg Boss Sunday எபிசோடில் என்னென்ன நிகழ்வுகள்லாம் நடந்திருக்கு அப்படின்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ லைக்கு போட்டு வீடியோ பார்த்தா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் லைக் போட்டுருங்க. கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஆக்சுவலாக நீங்கள் எல்லாரும் சாட்டர்டே எபிசோட் பார்த்துருப்பீங்க. ரொம்ப ரொம்ப மொக்கையாக போயிருக்கும். வெரி வெரி போரிங் எபிசோடாக தான் இருந்திருக்கும். நான் கூட கொஞ்சமாவது டீசெண்டாக இருக்கும்னு நான் பேசியிருந்தேன். அந்த அளவுக்கு டீசெண்டாக இல்லை, நிறைய எடிட்டில் கட் பண்ணி தூக்கிட்டாங்க. ஓகே, ஆனால் சண்டே எபிசோடில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்றது நம்மளால் பார்க்க முடியுது. ஃபஸ்ட்டு ஆரம்பிக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான டாப்பிக்கோட தான் ஆரம்பிக்கிறாரு. ஸோ மக்கள் இந்த பிக் பாஸ்ல யாருக்கு ஓட்டு போடக்கூடாது, யாருக்கு ஓட்டு போடணும் அப்படின்ற மாதிரி மக்கள் ஒரு புரிதல் இருப்பாங்க, மக்கள் ஒரு பார்வையில் இருப்பாங்க. ஸோ அந்த பார்வைக்கு இவங்க ஒரு கருத்து எடுத்துகிட்டு போய் இந்த பார்வையில நீங்கள் பாருங்க, இந்த மாதிரி ஒரு பார்வையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா யார் டிசர்விங் யார் அன்டிசர்விங் அப்படின்ற மாதிரி மக்களுக்கு புரிய வைக்கிற மாதிரி ஒரு டாஸ்க்குங்க. ஓகே, என்ன டாஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ யாருக்கு ஓட்டு போடக்கூடாது, மக்கள் யாருக்கு ஓட்டு போடக்கூடாதுன்ற மாதிரி ஒரு கண்டஸ்டன்ஸை பேசணும். ஒரு கண்டஸ்டன்ஸ் ஒவ்வொருத்தரும் ஒரு கண்டஸ்டன்ஸை பற்றி பேசணும். ஓகே, இப்போ என்ன இருக்குன்னா, இப்போ பல பேர் நினைப்பாங்கல்ல, இவனுக்கெல்லாம் ஏன் ஓட்டு வருது, இவன் எப்பட்றா அந்த அளவுக்கு ஓட்டு வர அளவுக்கு இவன் என்னடா பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரி பல கேள்விகள்லாம் இருக்கும்ல. அதை பேஸ் பண்ணி இவங்க விளக்குறை கொடுப்பாங்க. இவரை பற்றி பேசும்போது இவர் இதெல்லாம் பண்ணுறாரு, ஆனால் இவருக்கு ஏன் ஓட்டு போடுறீங்க, அந்த அளவுக்கு பெருசாக கேமில் தாக்கத்தை ஏற்படுத்தலை, அவருக்கு ஏங்க நீங்கள் ஓட்டு போடணும், கொஞ்சம் சிந்தித்து செயல்படுங்கன்ற மாதிரி மக்கள்கிட்ட உங்களை ஒவ்வொருத்தரோட பர்ஸ்பெக்டிவ் எடுத்துகிட்டு போய் வைப்பாங்க. அதை பார்த்துட்டு மக்கள் அதை அனலைஸ் பண்ணி சரியா தவறா அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு எடுக்கிறது தான் நல்ல விஷயம். இது வரைக்கும் இந்த மாதிரி ஒரு டாஸ்க் பிக் பாஸ்ல நடந்திருக்கான்னு தெரியல. எல்லாரும் அவங்களுக்கு ஓட்டு கேட்டு நான் பார்த்துருக்கேன். ஆனால் ஓட்டே உங்களுக்கு வரக்கூடாது, அது ஏன் வரக்கூடாதுன்னு ஒரு காரணம் சொல்லி நான் பிக் பாஸ்ல பார்த்ததில்ல. இதுதான் முதல் முறை. பட் நல்லா இருக்கும் அந்த கான்செப்ட். அப்போ பல பேர் யாருக்கு போகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கன்ற ஒரு எண்ணம் இருக்கு இல்லையா? இப்போ மைண்டில் ஒருத்தர் நினச்சிருப்பாங்க, ஆனால் வெளிப்படையாக சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து வெளிப்படையாக சொல்ல வேண்டிய இடம் கட்டாயம் இருக்குது. அதில் எல்லாரும் ஒரு சேஃபஸ்ட் ஆப்ஷனோ ஏதோ ஒன்று சூஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். மெஜாரிட்டியாக வந்து ராணாவோட பேர் தான் அடிப்படுது, ராணாவுக்கு தான் நிறைய பேர் சொல்லியிருக்காங்கன்ற மாதிரி தகவல் வருது. இது ஒன்று. அடுத்தது பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் பயங்கரமாக பேசியிருக்கார் போல. எழுந்து சௌந்தர்யாவை பற்றி ஏன் வரக்கூடாது, எதுக்கு வரக்கூடாதுன்ற மாதிரி சௌந்தர்யா வச்சு செஞ்சு விட்டுருக்காரு போல. அதில் செஞ்சப்ப பயங்கரமான கிளாப்ஸு, உச்சகட்ட கிளாப்ஸ் வந்திருக்கிறது அப்படின்றது தான் தகவல். இதில் சௌந்தர்யா யாரை பற்றி பேசியிருக்காங்கன்னு தெரியல, நமக்கு கிடைச்ச தகவல் இதுதான். ஸோ ஒவ்வொருத்தரை பற்றி பேசியிருக்காங்க, இதில் கண்டிப்பாக இது வருது. ஓகே, இது ரெண்டு. மூணாவது என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, டிக்கெட் டு ஃபினாலே அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. பல பேர் பல டவுட்டுக்கெல்லாம் இருந்திருக்கும், டிக்கெட் டு ஃபினாலேயா அப்படின்ட்டு. எந்த டவுட்டுமே இல்லை, டிக்கெட் டு ஃபினாலே தான் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன். அதில் விஜய் சேதுபதி கேட்டிருக்காரு ஒவ்வொருத்தர் கண்டஸ்டன்ஸ்கிட்டையும், டிக்கெட் டு ஃபினாலே என்ன பண்ண போறீங்க, எப்படிலாம் ப்ளே பண்ண போறீங்க, இதெல்லாம் பண்ண போறீங்கன்ற ஒரு டிஸ்கஷனுமே போயிருக்கு அப்படின்றதான் தகவல் வருது. அதில் குறிப்பாக இந்த டிக்கெட் டு ஃபினாலே ரொம்ப ரொம்ப கடுமையான போட்டியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப கஷ்டமான போட்டியாக இருக்கும். அதை நீங்கள் எப்படி அணுகுறீங்கன்றதை வெயிட் பண்ணி பார்க்கலான்ற மாதிரி சொல்கிறாங்க.
எனக்கு வந்து இந்த டிக்கெட் டு ஃபினாலே ஒரு 2 கண்டஸ்டன்ட் ஜெயிச்சா நல்லாயிருக்கும். அது உங்களோட பர்ஸ்பெக்டிவ்ல யாராக இருக்கும்ன்றதை நீங்கள் சொல்லுங்கள். நான் அதை வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன். எனக்கு யார் ஜெயிக்கணும், எதனால் அப்படின்றத நான் ஒரு பக்கம் சொல்கிறேன் மக்களே. ஓகே, இதில் அஃபிஷியலாகவே அனௌன்ஸ் பண்ணிட்டார் விஜய் சேதுபதி. ஓகே, இது ஒரு பக்கம். அடுத்து சேவிங் ஆர்டர் இருக்கா இல்லையா, யார் ஃபர்ஸ்ட் சேவ்டு யார் செகண்ட் சேவ்லாம் நீங்கள் கேட்பீங்க. No saving order. போன வாரமும் சேவிங் ஆர்டர் யாருமே பண்ணல, இந்த வாரமும் சேவிங் ஆர்டர் பண்ணல. டேரெக்டாக எவிஷனுக்கு கொண்டு போயிட்டாங்க அப்படின்றதான். ஆல்ரெடி ஒரு பக்கம் ஜெஃப்ரி எலிமினேட் ஆகிட்டார், மிச்சம் இருக்கிறது 6 பேர். ஸோ அந்த 6 பேரில் வந்து பார்த்தீங்கன்னா அன்ஷிதா பிக் பாஸ் வீட்டை விட்டு வெளியேறுகிறார் அப்படின்றதான் நம்மளால பார்க்க முடியுது. Okay, Anshitha. So already Anshitha வந்து சாட்டர்டே எபிசோட்லேயே போக வேண்டியது தான் அன்ஷிதா. பட் அங்கே ஜெஃப்ரி பண்ண சில விஷயங்களால தான் ஸோ சாட்டர்டே எபிசோடில் இருந்த அன்ஷிதா சண்டே எபிசோடுக்கு வந்தாங்க. ஸோ சண்டே எபிசோடில் இருந்த ஜெஃப்ரி சாட்டர்டே எபிசோடுக்கு போனார் அப்படின்றது தான். அதை பற்றின ஒரு டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் நான் கொடுக்குறேங்க. அது என்ன காரணம் ஏன்றதை நான் டீட்டெயிலாக விளக்குறேன். அது ஒரு தனி வீடியோவில் வரேன். ஓகே, அன்ஷிதா எவிக்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட்ல வந்து விஷாலுக்கும் அன்ஷிதாவுக்கும் ஒரு கான்வர்சேஷன் நடக்குது அப்படின்றது தகவல் வருது. ஸோ ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, சாட்டர்டே எபிசோட்லேயே பார்த்துருப்பீங்க, விஷால் வந்து அன்ஷிதா கிட்ட எப்படி பேசியிருப்பாரு, அன்ஷிதா விஷால் வந்து ஒரு வேளை லவ் பண்ணுறானோ அப்படின்ற மாதிரி டவுட்லாம் பட்டிருப்பாங்க. ஓகே, அந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் நடந்திருக்கு இல்லையா? ஸோ அதனுடைய வெளிப்பாடாக விஷால் என்ன சொல்ல வரார், அன்ஷிதா அதை என்ன சொல்ல வராங்க, எப்படி எடுத்துக்கிறாங்கன்ற ஒரு கான்வர்சேஷன் போகும் போல. இது ஒரு பக்கம். ஸோ அன்ஷிதா எவிக்ட் ஆனதுக்கப்புறம் பவித்ராலாம் ரொம்ப எமோஷனலாக பிரேக் டவுன் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கிறதுன்னு நான் பார்க்குறேன். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா பவித்ரா கூட க்ளோஸாக இருந்தவங்க எல்லாருமே போயாச்சு, ஆனந்தி போயாச்சு, தர்ஷிகா போயாச்சு, இப்போ அன்ஷிதா போயாச்சுன்னும் போது ஒரு தனி மரமாகவே மாறிட்டார் பவித்ரா அப்படின்ற போது வருத்தத்துக்குரிய விஷயம். ஏன் ஜெஃப்ரி கூட இருந்த ஜெஃப்ரி கூட போயாச்சுன்னும் போது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் இதில் ஹைலைட்டான விஷயம் என்ன தெரியுமா மக்களே, அந்த பெட்ரூம் இருக்கு இல்லையா, பெட்ரூம் நல்லா நோட்டீஸ் பண்ணுங்க. ஜாக்லின் இருக்கிற பெட்ரூம் பக்கம் எல்லாருமே இருக்காங்க. யார் யாரெல்லாம் அந்த பெட்ரூம் பக்கம் போய் படுக்கிறாங்களோ எல்லாருமே காலி. கான்ஸ்டன்டாக நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். ரஞ்சித் சாரா இருக்கட்டும் காலி, ஜெஃப்ரி இந்த பெட்ரூம்ல அந்த பக்கம் போனாங்க காலி. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க யாரு, அன்ஷிதா காலி, ஆனந்தி காலி, சாச்சனா காலி, சத்யா காலி, தர்ஷிகா காலி, எல்லாருமே அந்த சைடு. யார் யாரெல்லாம் இந்த சிங்கிள் பெட்டை விட்டு கொலாஜ் பெட்டுக்கு போனாங்களோ ஒட்டு மொத்தமாக அந்த சைட்லேருந்து எலிமினேஷன் ஆகிக்கொண்டே இருக்கிறது அப்படின்றது மட்டும் நம்மளால் பார்க்க முடியுது அப்படின்றது தான். ஒரு பக்கம் அன்ஷிதா எவிக்ட் ஆகிட்டு அங்கே போயிட்டு நல்ல ரீதியில தான் பேசிட்டு போனாங்கன்றது தான் நமக்கு வருது. இதுதான் சண்டே எபிசோடில் நடக்கிற நிகழ்வுகள் மக்களே. ஓகே, அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.